Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான க்ளீனிங் டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூவை சம்டைம்ஸ் இந்த மாதிரி பல்காக வாங்கிடுவோம். ஸோ அதை வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து யூஸ் பண்ணலான்ட்டு எடுத்து யூஸ் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் தண்ணி கோர்த்து பாதி பூ அழுகி போயிருக்கும். அந்த பிரச்சனையை சரி செய்ய நம்ம பூ வாங்கின உடனே ஒரு கர்ச்சிஃப்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ இந்த மாதிரி எல்லா பூவையும் கொட்டி வச்சுக்கிடலாம். கொட்டி வச்சு அந்த துணியிலெல்லாம் கவர் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் பூ அழுகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த ஐடியா வந்து ஃபெஸ்டிவல் டைம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி அழுக்கு படிஞ்ச ஸ்விட்ச் போர்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த அழுக்கு படிஞ்ச ஸ்விட்ச் போர்டை நொடியில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து சானிடைசர். இது கொரோனா காலத்தில் வாங்கின சானிடைசர். ஸோ இந்த ட்ரிக்குக்கு நம்மளுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது. ஸோ இந்த சானிடைசரில் கொஞ்சமாக ஸ்பாஞ்சில் எடுத்துக்கோங்க. அந்த பஞ்சில் எடுத்து எந்தெந்த ஏரியாவில் அழுக்கு ஜாஸ்தியாக இருக்கோ அந்த ஏரியாவில் நீங்கள் லைட்டாக தொடச்சாலே சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்விட்ச் போர்டில் உள்ள ஸ்விட்சஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால ஸ்விட்ச் போர்டு உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் கரைப்பட்ட ட்ரெஸ்ஸை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் சர்ஃப் எடுத்துக்கிடலாம். ஸோ அது கூட ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கிடலாம்.
ஸோ எடுத்து நம்ம வீட்டில் லெமன் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் ஒரு அரை லெமன் எடுத்துக்கிடலாம். எடுத்து லெமனை நல்லா பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சு நல்லா தண்ணீஸ் வந்து சூடான தண்ணியாக எடுத்துக்கிடலாம். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த ட்ரெஸ்ஸு கரை படிஞ்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை ஊற விட்டுடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் லைட்டாக அந்த ஏரியாவில் சோப் போட்டு சோப்பு போட்டு கசக்கி காய வச்சிங்கன்னா சூப்பராக கரையெல்லாம் ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ இது ஒரு சூப்பரான ட்ரிக்குங்க. இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இது pongal டைம்ன்றதுனால வீட்டில் எல்லோரும் க்ளீனிங் ஒர்க்கு செய்வீங்க. ஸோ அதில் ஒட்டடை அடிக்கிறதும் மெயினான ஒர்க்குங்க. ஸோ ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஒட்டடையே எப்போவுமே சேராத மாதிரி இருக்க ஒரு சூப்பரான ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிடலாம். அந்த தண்ணியில் ஒரு நாலஞ்சு கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி போட்டுக்கிடலாம். பொடி பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம வீட்டில் வேண்டாம்னு தூக்கி போடக்கூடிய துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த துணியை யூஸ் பண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம வீட்டில் ஒட்டடை குச்சி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒட்டடை குச்சியில் அந்த துணியில எல்லாம் கட்டி எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த ஒட்டடை கம்பை யூஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சிங்கன்னா ஒட்டடை அவ்வளோ சீக்கிரம் சேரவே சேராதுங்க. ஸோ இந்த ஸ்மெல்லுக்கு சிலந்தியும் வராதுங்க. இது ஒரு சிம்பிள் ஐடியா தாங்க. இந்த சிம்பிள் ஐடியாவை யூஸ் பண்ணி வீட்டில் உள்ள ஒட்டடையை சூப்பராக கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், பெரும்பாலானோர் வீட்டில் மாடுலர் கிச்சன் இருக்கும். மாடுலர் கிச்சன்னாலே சிம்னி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த சிம்னி பக்கத்தில் உள்ள கபோர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிலியாக இருக்கும். அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் டர்பன்டைன். ஸோ இது எல்லா ஹார்ட்வேர்லேயும் கிடைக்கும். இந்த டர்பன்டைனை ஒரு சுத்தமான துணியில் எடுத்துக்கிடலாம். ஸோ சுத்தமான துணியில் எடுத்து எந்த இடத்துல ஆயிலியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் தொடச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டர்பன்டைன் இந்த துணியில் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு சிம்னி பக்கத்தில் உள்ள கபோர்டை தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். அந்த கிளாஸில் எவ்வளோ ஆயிலியாக இருந்தது. இப்போ இந்த டர்பன்டைனை வச்சு துடைக்கும் போதே பாருங்கள் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இது சூப்பராக க்ளீன் ஆகும். ஸோ இது வந்து வெறும் கிளாஸ் ஐட்டத்தை தான் துடைக்கலான்ட்டு இல்லை, இந்த சிம்னியும் சூப்பராக க்ளீன் பண்ணும். இந்த டர்பன்டைன் மேலே உள்ள வுட்டு கபோர்டையும் தொடச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகும். ஸோ வுட்டு, சிம்னி, கிளாஸ் எல்லா ஐட்டத்தையும் சூப்பராக க்ளீன் பண்ணலாம் இந்த டர்பன்டைனை யூஸ் பண்ணி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி புதுசு போல் இருக்குதுன்ட்டு. ஸோ இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி உங்களோட கிச்சனை சூப்பராக க்ளீன் பண்ணுங்கள்.
tips number ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலஞ்சு கற்பூரத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ நம்ம வீட்டில் ஷாம்பு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, எந்த பிராண்ட் ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஷாம்பு ஷாஷி எடுத்துக்கிடலாம். ஷாம்பு சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பாட்டிலில் இந்த தண்ணியை எடுத்துக்கிடலாம். ஸோ இது வந்து எதுக்கு ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கிச்சனில் கேஸ் ஸ்டவ் மேலே ஒரே எண்ணெய் பிசு பிசுன்னு இருக்கும். அந்த கவுண்டர் டாப்லேயும் எண்ணெய் பிசுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ பூச்சிகள் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணதை கேஸ் ஸ்டவ் மேலேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். கவுண்டர் டாப்லேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சியும் வராது, எண்ணெய் பிசும் சூப்பராக ரிமூவ் ஆயிரும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா தாங்க. இந்த சிம்பிள் ஐடியாவை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ எப்போ எப்போ தேவைப்படுமோ அப்பப்போ அந்த சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எந்தெந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.